அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு தமிழ், திருவாரூர் மாவட்டம். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. பழமைக்கு எதிரானது எழுதுகோளில் பயன்படும். இப்புதிருக்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க புதுமை. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப. பாடலடிகளில் அடிக்கோடிட்ட சொற்களின் பொருளை தெரிவு செய்க. காடு வாட. பெயரெச்ச தொடரை தேர்க. கேட்ட பாடல். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாட மென்பொருள் எது? இலா. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். சீர்மோனை சொற்களை தேர்க. நாள்தோறும் நாடி. பழமொழியை பொருத்துக. ஆறில்லா ஊருக்கு அழகு பால், உப்பில்லா பண்டம் குப்பையிலே, நொறுங்க தின்றால் நூறு வயது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். விடை ஆ நான்கு, ஆ மூன்று, இ இரண்டு, இ ஒன்று. திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், புதுச்சேரி, திருநெல்வேலி இவ்வூர் பெயர்களின் சரியான மறுவரிசையை தேர்க. திருச்சி, கோவை, புதுவை, நெல்லை. ஆண் குழந்தையை வாடி செல்லம் என கொஞ்சுவது பால் வழுவமைதி. மொழி ஞாயிறு என்றழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. உண்டாயின் பிறர் உண்ண தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத்தேனை ஊர்ப்புறந்தருவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். இப்பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். இப்பாடலில் கவிஞருக்கு உவமையாக கூறப்பட்டதை தேர்க. வண்டு. பாடலில் இடம்பெற்றுள்ள இயைபு சொற்களை தேர்க. தருவேன், தட்டுவேன். பாடல் இடம்பெற்றுள்ள கவிதையின் பெயர் காலக்கணிதம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.